Welcome to Jeni Crime Cuts. March பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தரப்பிரதேஷ் கான்பூர். கான்பூர்ல நௌபஸ்தா பகுதியில வாழ்ந்துட்டு வர்ற புனித் சர்மா அப்படிங்கிற நபர் வேக வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அப்படி போனவர் போலீஸ் கிட்ட என்னோட பையன், மருமக, ரெண்டு பேர பசங்க இவங்க எல்லாரையும் காணோம், அவங்களுக்கு ஏதாவது ஆகிருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் காணாம போனவங்களை பல இடத்துல தேடி கடைசியா அவங்கள கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட் உட்பட யூபி மக்களே நடுங்கி போயிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விஷயம் நடந்திருக்கு. இப்படி எல்லாரையும் நடுங்க வச்ச அந்த பயங்கரம் என்ன? காணாம போனவங்களை போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. உணவு தானியத்துறையில ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவர் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த புனித் சர்மா. இவரோட மகன் தான் பிரதீக் சர்மா. பிரதீக்கோட ஒய்ஃப் பேரு நேகா சர்மா. நேகா அயோத்தி லால்பாக் காலனியை சேர்ந்தவங்க. இந்த தம்பதிக்கு அஞ்சு மற்றும் மூணு வயசுல ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. பொண்ணோட பேரு மான்யா, பையனோட பேரு அபிராஜ். பிரதீக் சர்மா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க. அழகான மனைவி, அன்பான ரெண்டு குழந்தைங்க இப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொல்ல முடியாத சந்தோஷத்தோட இவரோட வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான நாள் வரப்போகுதுன்னு யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இப்போ நேகா, பிரதீக் ரெண்டு குழந்தைங்க இவங்க எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஆறாம் தேதி அயோத்தியில இருக்கிற நேகாவோட தாய் வீட்டுக்கு கிளம்புறாங்க. தன்னோட மருமகன் ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட வீட்டுக்கு வர்றனால நேகாவோட அம்மா விருந்தெல்லாம் வச்சு நல்லா கவனிச்சிருக்காங்க. ஒரு சில நாட்கள் நேகாவோட வீட்டுல ஸ்டே பண்ணின இவங்க மார்ச் பன்னெண்டாம் தேதி ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது கான்பூர்ல இருக்கிற தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது நேகா, நேகாவோட ரெண்டு குழந்தைங்க இப்படின்னு இவங்க மூணு பேரு தான் வீட்டுக்கு வந்தாங்களே தவிர பிரதீக் வீட்டுக்கு வரல. இத பத்தி நேகாவோட மாமனார் நேகா கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, நீ மட்டும் குழந்தைங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்க, என்னோட பையனை எங்க, அவனுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு நேகா, நாங்க வீட்டுக்கு வர்ற வழியில நாங்க வந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு, அதிர்ஷ்டவசமா நாங்க எல்லாரும் உயிர் பழச்சிட்டோம், ஆனா காரோட கண்டிஷன் கொஞ்சம் மோசமா இருக்குது, சோ காரை ரிப்பேர் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல பிரதீக் தன்னோட அப்பாவுக்கு WhatsAppல மெசேஜ் பண்ணிருக்காங்க. அந்த மெசேஜ்ல கார் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு, சோ நான் வீட்டுக்கு வர மூணு நாள் ஆகும், சோ எதை பத்தியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி தன்னோட அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணிருக்காரு. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது.
இந்த டைம்ல புனித்தோட மருமகள் நேகா மெடிக்கல் ஸ்டோருக்கு மருந்து வாங்க தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு போறாங்க. அப்படி போனவங்க திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ அந்த பகுதியே இருட்டாகிருச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல புனித் சர்மா தன்னோட மருமகளையும் ரெண்டு பேர பசங்களையும் பல இடத்துல தேடி இருக்காரு. ஆனா எங்க தேடியும் அவங்க கிடைக்கவே இல்லை. இது மட்டும் இல்லாம அவங்க எங்க போனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு சின்ன தகவலும் தெரியல. இப்போ ரொம்பவே படபடப்பான புனித் சர்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட பையன் மூணு நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னான். ஆனா இன்னும் வர அவன் வீட்டுக்கு வரவே இல்லை. இப்ப என்னன்னா தன்னோட மருமக பேர குழந்தைங்களை கூட்டிட்டு வெளியில போனா, அப்படி போன அவளும் ரிட்டன் வீட்டுக்கு வரல. இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. சோ கடைசியா மார்ச் இருபதாம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காரு. இப்போ போலீஸ் டீம் காணாம போன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க இவங்க நாலு பேரையும் தீவிரமா தேடுறாங்க. இது மட்டும் இல்லாம காணாம போனவங்களை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போது பிரதீக்குக்கு நாலு லட்சம் வரை கடன் இருக்கிற விஷயம் தெரிய வருது. இதை கேட்ட போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, ஆல்ரெடி இந்த தம்பதிக்கு கடன் இருக்குது, இதுல கார் வேற ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, சோ கடன் தொல்லைக்கு பயந்து குடும்பத்தோட வேற எங்கேயாவது போயிட்டாங்களான்னு யோசிக்கிறாங்க. பல நாள் தீவிர தேடுதலுக்கு அப்புறம் போலீஸ் இந்த கேஸ்ல உள்ள மர்மமான விஷயத்தை கண்டுபிடிச்சு இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி போலீஸ் கண்டுபிடிச்ச அந்த மர்மமான விஷயம் இதுதான். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் மேரேஜ் ஆன பிரதீக் நேகா தம்பதி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்து ரெண்டு குழந்தைங்களை பெற்றிருக்காங்க. பிரதீக் மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறனால அந்த மெடிக்கல் ஸ்டோருக்கு மருந்து சப்ளை பண்றதுக்காக ஆயுஷ் அப்படிங்கிற நபர் வந்திருக்காரு. அடிக்கடி மருந்து சப்ளை பண்ற ஆயுஷ் சில சமயங்கள்ல பிரதீக்கோட வீட்டுல சில மருந்துகளை ஸ்டாக் வைக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல பிரதீக் ஆயுஷ் இவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் விஷயமா ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்காங்க. சோ ஆயுஷ் பிரதீக் வீட்டுக்கு மருந்து சப்ளை பண்றதுக்காகவும் தனிப்பட்ட சில காரணங்களுக்காகவும் அடிக்கடி வந்துட்டு போயிருக்காரு. அப்படி வீட்டுக்கு வர்ற ஆயுஷ் ஸ்டார்டிங்ல பிரதீக்கோட ஒய்ஃப் கிட்ட சகோதரியா நினைச்சு பழகிருக்காங்க. ஆனா நாளாக நாளாக ஆயுஷ் நேகாவை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ தன்னோட காதலை நேகா கிட்ட சொல்லும் போது ஆரம்பத்துல நேகா மறுத்தாலும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கிற ஆயுஷ பார்த்ததும் இந்த காதலுக்கு ஓகே சொல்றாங்க. தன்னோட ஹஸ்பண்டுக்கு துரோகம் பண்றோம் அப்படிங்கிற எண்ணம் நேகாவுக்கும் இல்ல, தன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்ட தன்னோட ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்றோம் அப்படிங்கிற எண்ணம் ஆயுசுக்கும் இல்ல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து தனிமையில இருந்திருக்காங்க. இவங்களோட காதல் ஒரு வருஷ காதலோ அல்லது ரெண்டு வருஷ காதலோ கிடையாது, வெறும் நாலே மாச காதல் தான். அந்த நாலு மாசத்திலேயே பழகி தனிமையில இருக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பிரதீக் தன்னோட ஒய்ஃபோட நடத்தையில சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. சோ தன்னோட ஒய்ஃப் கிட்ட நீ யார் கூட பேசுற, உன்னோட ஆக்டிவிட்டிஸ்லாம் கொஞ்ச நாளா சரியில்லாம இருக்குதுன்னு சொல்லி திட்டிருக்காரு. ஃபைனலா தன்னோட ஒய்ஃப் ஆயுஷ் கூட நெருக்கமா பழகுற விஷயத்த கண்டுபிடிச்சு தன்னோட ஒய்ஃப கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டிருக்காரு. இப்போ வசமா மாட்டிக்கிட்ட நேகா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இனிமே நான் யார் கூடயும் பேச மாட்டேன், ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லி தன்னோட ஹஸ்பண்ட சமாதானப்படுத்தியிருக்காங்க.
அதுக்கப்புறமா தன்னோட லவ்வருக்கு கால் பண்ணி நேகா, ஆயுஷ் இவங்க ரெண்டு பேரும் போன்லயே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுல நேகா என்ன சொல்றாங்கன்னா, என்னால இனிமேலும் பயந்து பயந்து வாழ முடியாது. சோ என்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிடலாம், அவர் உயிரோட இருந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஆயுஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னோட முடிவு தான் என்னோட முடிவு, நாம சந்தோஷமா வாழ்றதுக்கு தடையா இருக்கிறது இந்த பிரதீக் தான். சோ அந்த பிரதீக்கை சீக்கிரமா கொலை பண்ணிட்டு நாம சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி கொலை பண்றதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டை பக்காவா ரெடி பண்றாங்க. அந்த பிளான் படி மார்ச் ஆறாம் தேதி நேகா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நாம எல்லாரும் சேர்ந்து அயோத்தியில இருக்கிற எங்க அம்மா வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பிரதீக் தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து தன்னோட மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போனவங்க மார்ச் ஏழு எட்டு இந்த ரெண்டு நாளும் மாமியார் வீட்லயே ஸ்டே பண்றாங்க. அதுக்கப்புறமா மார்ச் ஒன்பதாம் தேதி இந்த தம்பதி ரெண்டு பேரும் குழந்தைங்களோட சேர்ந்து லக்னோல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்றாங்க. அந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணின அந்த ஒரு நாளும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள், அதாவது மார்ச் பத்தாம் தேதி வந்திருக்கு. இந்த நாள் தான் பிரதீக்குக்கு குறிக்கப்பட்ட மரண நாள். சோ இப்ப காலையில தூங்கி எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்ச பிரதீக் கிட்ட நேகா ஒரு மது பாட்டில கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி மது குடிக்கிற பழக்கம் இருக்கிற பிரதீக் அந்த மது பாட்டில பார்த்ததும் அந்த பாட்டில்ல இருக்கிற எல்லா மதுவையும் குடிச்சிருக்காரு. இப்படி குடிச்சு முடிச்ச மூணு மணி நேரத்திலேயே அந்த நபர் இறந்து போயிருக்காரு. ஏன்னா பிரதீக் குடிச்ச அந்த மதுவுல நேகா பதினோரு தூக்க மாத்திரையை கலந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த மது விஷமாகிற மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த விஷம் கலந்த மதுவை குடிச்ச பிரதீக் பரிதாபமா இறந்து போயிட்டாரு. இப்போ அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கால் பண்ணின நேகா, என்னோட ஹஸ்பண்ட் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, சோ சீக்கிரம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இப்போ அங்கிருந்து எல்லாரும் பிரதீக்கை எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த நபர் எந்திரிக்கவே இல்லை. சோ உடனடியா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணின சில நிமிஷத்திலேயே அங்க வந்த ஆம்புலன்ஸ் பிரதீக்கை லக்னோல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ பிரதீக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நபர் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னதை கேட்டு நேகா கதறி அழுது நாடகமாடி இருக்காங்க. நேகாவோட ரெண்டு குழந்தைங்களும் தன்னோட அப்பா எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம விளையாட்டுத்தனமா இருந்திருக்காங்க. இப்போ தன்னோட லவ்வர் ஆயுசுக்கு கால் பண்ணி லக்னோல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சிருக்காங்க. இந்த டைம்ல பிரதீக்கோட இறந்த உடலை டாக்டர் அட்டாப்சி பண்ணிருக்காங்க. ஃபைனலா அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்க பிரதீக்கோட டெத் சர்டிபிகேட்டை ரெடி பண்ணி நேகா கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்போ அந்த டெத் சர்டிபிகேட்டை வாங்கின நேகா அந்த சர்டிபிகேட்டை வச்சு தன்னோட ஹஸ்பண்டோட இறந்த உடலை குலாலாகாட் பகுதியில இருக்கிற மின் மயானத்துல தகனம் பண்ணிருக்காங்க.
இப்போ இந்த கொலையை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்ச நேகா மற்றும் ஆயுஷ் இவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்டை கொடூரமா கொலை பண்ணிட்டு மின்மயானத்துல போட்டு சாம்பலாக்குன நேகா எதுவும் தெரியாத மாதிரி ரொம்பவே கேஷுவலா மார்ச் பன்னெண்டாம் தேதி தன்னோட மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கா. அப்படி வந்தவ தான் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது தான் வந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிருச்சுன்னு நான் ஆல்ரெடி சொன்ன அந்த விஷயத்த சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருக்கா. யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரதீக்கோட மொபைல்ல இருந்து தன்னோட மாமனார் மற்றும் சில ரிலேட்டிவ்ஸ்க்கு WhatsAppல மெசேஜ் பண்ணிருக்கா. அந்த மெசேஜ்ல என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆகிருச்சு, சோ நான் வீட்டுக்கு வர மூணு நாள் ஆகும்னு சொல்லி மெசேஜ் பண்ணிருக்கா. இதனால நேகா மேல வீட்டுல உள்ள யாருக்கும் சந்தேகம் வரல. அதுக்கப்புறமா தன்னோட ஹஸ்பண்டோட மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தன்னோட மாமனார் வீட்லயே சில நாட்கள் ஸ்டே பண்ணிருக்கா. சரியா மார்ச் பதினாறாம் தேதி மெடிக்கல் ஷாப்புக்கு போறேன்னு பொய் சொல்லி தன்னோட குழந்தைங்களை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்கா. இந்த டைம்ல தான் நேகாவோட மாமனார் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் கடன் பிரச்சனையால இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தலைமறைவாகிட்டாங்கன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா நேகாவோட மொபைல் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொபைல் நம்பருக்கு யார் அடிக்கடி கால் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கலெக்ட் பண்ணும்போது ஆயுஷோட மொபைல் நம்பர் கிடைச்சிருக்கு. சோ ஆயுஷ், நேகா இவங்க ரெண்டு பேரோட மொபைல் சிக்னலை ட்ரேஸ் பண்ணும்போது அந்த மொபைல் சிக்னல் ஒரே இடத்துல இருந்திருக்கு. அதாவது ராஜஸ்தான் சிகார் மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலை காட்டியிருக்கு. சோ உடனடியா ராஜஸ்தானுக்கு போன போலீஸ் ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி இருந்த நேகா, ஆயுஷ் இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அங்க இருந்த நேகாவோட ரெண்டு குழந்தைங்களையும் மீட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணனதுலதான் இந்த எல்லா பயங்கரமும் வெளியாகிருக்கு. போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்த இந்த கேஸை சால்வ் பண்ணி போலீஸ் அசத்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் இப்போ ஜெயில கம்பி எண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இப்ப வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. நாலு மாசம் பழகுன ஒரு நபருக்காக ஏழு வருஷம் தான் கூட சேர்ந்து வாழ்ந்த தன்னோட ஹஸ்பண்ட கொடூரமா கொலை பண்ணிருக்கா. கடைசி வர தான் பையனோட இறந்த உடலை பிரதீக்கோட பேரண்ட்ஸ் பார்க்கவே இல்லை. அந்த நபரோட சாம்பலை மட்டும்தான் பார்த்திருக்காங்க. இந்த கொடூர செயலை பண்ணின நேகாவுக்கும் ஆயுசுக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத பத்தியும் இவங்களோட கொடூர செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத பத்தியும் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கார்ட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.